வணக்கம் நண்பர்களே, நான் ஓட்டுநர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தோம், நம்ம ஆனந்த் கௌஷிக் அண்ணனுக்காக சப்போர்ட் பண்ணி. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பந்தர்பூர் பன்றிப்பூர் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சு. அது கமாண்டில் நிறைய பேர் மெத்த படிச்சவங்க வந்து அது பன்றிப்பூர் இல்லை பந்தர்பூர் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்மளும் ஒரு விளக்கமான வீடியோ போட்டிருந்தோம். அது அந்த நேரத்தில் நடந்த நம்ம டிரைவர் மாதிரி படித்தது அப்படின்னு. அதுக்கு ஒரு சரியான விளக்கம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம முன்னாடி ஒரு வண்டி நிற்கிது பார்த்தீங்களா? இந்த வண்டியோட பேர் என்ன நீங்களே சொல்லிக்கோங்க. வேணால் பாஸ் பண்ணிவிட்டு கீழே கமாண்டில் வந்து கூட சொல்லுங்கள். நூற்றுக்கு எண்பது பேர் இதோட பேர் என்னன்னு சொல்லுவீங்கன்னு கேட்டிங்கன்னா ஈ சேர் அப்படிம்பீங்க. ஆனால் இதோட ஒரிஜினல் பேர் வந்து ஐ சேர். ஏன்னா அந்த ஈ வருது அப்படின்னோடனே நம்ம எல்லாருமே ஈ சேர் ஈ சேர் ஈ சேர். டிரைவர்மார் பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா ஈ சேர் அப்படின்றவாங்க. ஆனால் நீங்கள் இந்த டெக்னிக்கலாக ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கேட்டிங்கனாலும் சரி, இல்லைனா இதை நல்லா படிக்க தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டிங்கன்னா இதோட பேர் வந்து ஐ சேர் அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக இதே மாதிரி தாங்க அந்த பன்றிப்பூர் பந்தர்பூர் மேட்ரும். ஓகே, நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.